Drone வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? ட்ரோனில் பெஸ்ட்டு வந்து டிஜே ட்ரோன் தான், எல்லாத்துக்குமே தெரியும். அதில் அந்த டிஜே ட்ரோனை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒன்று இதில் வந்து ஆப்ரேட் பண்ணி பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இதில் ஆப்ரேட் பண்ணி மேலே போக விட்டு வீடியோ எடுக்கிறத பார்த்துருப்பீங்க. மொபைல் மூலயமா ஆப்ரேட் பண்ணி மேலே விட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மொபைலும் தேவை கிடையாது, இந்த கண்ட்ரோலரும் தேவைப்படலை. இது ரெண்டுமே இல்லாமல் ட்ரோனை வந்து மேலே விட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. டிஜேயில் புதுசாக வந்திருக்கேன். புதுசுனா கொஞ்சம் பழசு தான், நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன் டிஜே நியூ. இது வந்து ஃப்ளைமோர் கோம் காம்போ. இதில் வந்து மூணு பேட்டரியோட வருங்க. இது அன்பாக்சிங்னா ஏகப்பட்ட வீடியோ இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்துங்க. ஃப்ளைமோர் காம்போவில் வந்து இந்த மூணு பேட்டரி வரும். இது வந்து கண்ட்ரோலர் வரும், ப்ளஸ்ஸு இந்த ட்ரோனு. இதாங்க அந்த ட்ரோனு. இந்த ட்ரோனுக்கு வந்து மொபைலும் தேவையில்லை, கண்ட்ரோலரும் தேவையில்லை, வெறும் இந்த ட்ரோனு மட்டுமே இருந்தாலும் போதும். நீங்கள் வெளியே போய் உங்களோட ஃபூட்டேஜை வந்து எடுக்கலாம். அதை எப்படி எடுக்கலான்றத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். மொபைல்லையும் யூஸ் பண்ணலாம், கண்ட்ரோலர்லையும் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஆனால் இதில் ஸ்பெஷல் என்னன்னா எதுவுமே இல்லாமல் நம்ம இதை விடலாம். ஓகே, இது யாருக்கு தேவைப்படும்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன விளாகர். எனக்கு வந்து இந்த வீர சாகசம்லாம் பண்ண தேவை, நான் பத்து கிலோமீட்டர் மேலே, ரெண்டு கிலோமீட்டர் மேலே, லாங்கில் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரிலாம் இல்லைப்பா. எனக்கு என்னோடய ஃபுட்டேஜ் எடுக்கணும், ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் மேலே நிறைய போகும். இது வந்து ஒரு கிலோமீட்டர் கிட்ட நாலு கிலோமீட்டர் தூரம் அனுப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஹைட் எவ்வளோன்னு நான் இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் இதுவும் மேலே மேலே போகுது, நான் செக் பண்ணி பார்த்தேன் நேற்று. ஆனால் அந்த மாதிரிலாம் வேணாம்ப்பா, எனக்கு ஓரளவுக்கு என்னோடய ஃபேமிலி வீடியோஸ் நான் எடுக்கணும், ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு எங்களோட நாங்கள் இருக்க ஏரியாவை காட்டணும் அப்படின்னா இந்த ட்ரோனை வந்து தா தாராளமாக வாங்கலாம். விலை கம்மியான ட்ரோனே இதுதான். நான் வந்து இதை மார்க்கெட்டில் ரேட்டை விட கம்மியில் வாங்கினேன். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நாற்பது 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 டு நாற்பத்தஞ்சு விற்கிறாங்க. ஆனால் நான் அதை விட கம்மியாக தான் வாங்கினேன். எங்கே வாங்கினேன்றத வீடியோ கடைசி சொல்கிறேன். இப்போ இந்த ட்ரோனை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன். இன்றைக்கி மொபைல் இல்லாமல், கண்ட்ரோலர் இல்லாமல் கண்ட்ரோலர் இல்லாமல் மொபைல் இல்லாமல் வெறும் இதை மட்டுமே வச்சு நான் எடுத்து யூஸ் பண்ணி காட்டுறேன். முதல்ல இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன, மொபைல் மூலமாக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அதில் வந்து மைக்கு இன்பில்டாக மொபைலே ரெக்கார்ட் ஆகுதுங்க. அது வந்து சூப்பரான ஒரு ஆப்ஷனு. அதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மூணு பேட்டரி வருதுங்க. மூணு பேட்டரியில் வந்து ஒரு பேட்டரி வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து எடுக்கலாம், ஓகேங்களா? இப்போ மொதல் பேட்டரி நான் போட்டேன், இந்த கவரை வந்து கழட்டிட்டேன். வாங்க வெளியே போயிட்டு அதோட ஃபுட்டேஜ் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இந்த ட்ரோனில் வந்து மொத்தம் வர ஆறு மோடு இருக்குது. இன்பில்டாகவே ஆறு மோடு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஆறு மோடை மட்டும் காட்டுறேன். மொபைல் மூலயமா ஒர்க் பண்ணுறதையும் கண்ட்ரோல் மூலயமா ஒர்க் பண்ணுறது வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். இப்போது இதை முதல்ல ஆன் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் ஆறு மோடு இருக்குது பாருங்கள், சவுண்டு கேட்கும்.
Drone.
Drone mode, circle mode, rocket mode, spotlight, direction track, follow.
Circle. Rocket. Spotlight. Direction track. Follow.
இப்போது நான் வந்து ஃபாலோ மோடை ஆப்ரேட் பண்ணி பார்க்குறேன். ட்ரோனை இப்படி கையில் வச்சுங்க.
Far. Follow. Three, two, one.
One. அவ்வளோதான். இப்போ இந்த ட்ரோன் வந்து என்னை அப்படியே ஃபாலோ பண்ணும். பண்ணுதா? மாமா நான் எங்கே போகிறேனோ என்னை ஃபாலோ பண்ணும். பண்ணுதா? எப்படி இருக்குது? இந்த மாதிரி ஒரு ட்ரோனை மார்க்கெட்டில் பார்த்துருக்கீங்களா? வேறு லெவலுங்க. ஈஸி ஈஸியாக வந்து இதை யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். அழகாக என்னை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க இவங்க. இதோட ஃபுட்டேஜும் உங்களுக்கு நான் காட்டுறேன், அதையும் நீங்கள் பா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க ஸ்க்ரீனில். அழகாக எங்கே போகிறோமோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே வரும். வந்துருச்சா? சரி, இப்போ வேணாம் அப்படின்னா என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா, பக்கத்தில் வந்து கையை இப்படி வைக்கணும். அவ்வளோதான், லேண்ட் ஆகிட்டாங்க. எப்படி பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து என்ன மோடுன்றதை நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் ட்ரோனி மோடு விட்றேன்.
Ten meters. Drone. Three, two, one.
அப்படியே என்னை வந்து இது பண்ணிவிட்டு பின்னாடி போவோம். பத்து மீட்ரு பின்னாடி போயிட்டு என்னை வீடியோ எடுத்துகிட்டு என்கிட்டே வந்து சேர்ந்துடும். அழகாக போயிருக்கா? வா வா அப்படியே பக்கத்தில் வாமா கண்ணு அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்டே வருவாங்க. அழகான ஒரு ட்ரோனு, அற்புதமான ஒரு ட்ரோனுங்க. எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? வாமா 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 செல்லக்குட்டி கையில் வாங்க, லேண்ட் ஆகுங்க. அவ்வளோதான், லேண்ட் ஆகிட்டாங்க. இப்போ நம்ம எடுத்தது வந்து ட்ரோனி மோடு, ஃபாலோ மோடு பார்த்துட்டிங்க. அடுத்து
Circle.
Circle mode. என்னைய வந்து சர்க்கிளில் வந்து ரவுண்ட் அடிக்கும், அது கொஞ்சம் இடம் தேவை. எங்கே போகலாம்? இப்போது சர்க்கிள் மோடு பார்க்க போகிறீங்க.
Two meters. Circle. Three, two, one.
ரெண்டு மீட்டர் தான் போகும். Okay, அப்படியே பின்னாடி ரெண்டு மீட்ரு போயிட்டு ஒரு சர்க்கிள் அடிக்கும். அப்படியே சுற்றும் பாருங்கள். த்ரீ சிக்ஸ்டி வீடியோ அப்படியே என்னைய எடுக்கும். அப்படியே சுற்றி வருவாங்களா? எவ்வளோ அழகாக வீடியோ இருக்குது பார்த்தீங்களா? இனிமேல் நமக்கு சேனலுக்கு கேமராமேனே தேவையில்லைங்க. இது ஒன்றும் இருந்தாலே போதும். எங்கே ஓட்டுமோ அங்கே வந்து ஸ்டாப் ஆகிட்டு நம்மக்கிட்ட வரும். வாமா வா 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 செல்லக்குட்டி, வெரி குட், வாங்க. ஆ லேண்ட் ஆகுங்க, கோவப்படாதீங்க, வாங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் ராக்கெட் மூடு கூட எனக்கு இங்கே இடம் இல்லை. நேற்று என் வீட்டில் மகளை வச்சு நான் வீடியோ எடுத்திருந்தேன், அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். மேலே போயிட்டு வந்திருக்கோம்.
இப்போ அடுத்த மோடு என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பாட் லைட்னு ஒரு மோடு. இந்த மோடு எப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்கள்.
Spotlight. Three, two, one.
இப்போது ட்ரோன் அந்த இடத்த விட்டு நகராது, அங்கேயே நிற்கும். நான் எங்கிட்டலாம் போகிறேன்னா அங்கிட்டு ட்ரோன் என்னை திரும்பும் பாருங்களேன். ரெடி, நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், திரும்பி திரும்பி பேசலாம். எங்கே போகிறோமோ நம்மளை வந்து அது அப்படியே ஸ்பாட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அது. ஆனால் ட்ரோன் அங்கேயே தான் இருக்கும். ஒரு ரவுண்டு எங்கே வேணாலும் சுற்றி பேசலாம். ஒரு இடத்த நீங்கள் வீடியோ எடுக்க வந்துருக்கீங்க, அந்த இடத்த பற்றி ரிவ்யூ பண்ணுறீங்கன்னா அழகாக வந்து பேசலாம். முடித்ததுக்கப்புறம் பக்கத்தில் வந்து எப்படி இன்னொரு இது மோடு இருக்குது, டைரக்ஷன், நம்மளோட பேர் Direction track.
Direction track.
நம்மளோட டைரக்ஷன் ட்ராக் பண்ணும், ஆனால் வேகமாக ட்ராக் பண்ணும். அது இந்த ஏரியாவில் விட முடியாது. அதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். ஓகேங்களா? ஸ்பீடாக வந்து ஒர்க் ஆகும் அது. நம்ம எங்கிட்டலாம் போகிறோமோ சொங்கி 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 நம்ம பின்னாடியே வரும். நம்ம ஓடுறோம், ரன்னிங் போகிறோம் அப்படின்னும் அந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து அதுக்கு இந்த ஏரியா செட் ஆகாது. எல்லா ஃபுட்டேஜோட வீடியோ பார்த்து பார்த்துருப்பீங்க நீங்கள். இதில் வந்து ரெண்டு கண்ட்ரோலர் இருக்குது. கண்ட்ரோல் மூலயமா யூஸ் பண்ணால் நல்லா ஹைட்டுக்கு பறக்க விடலாம். அப்புறம் வந்து மொபைல் மூலயமா யூஸ் பண்ணாலும் நல்லா ஹைட்டுக்கு பறக்க விடலாம். அதில் வந்து நம்ம பேசுகிறது மொபைலில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோவோட அட்டாச் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து நான் வந்து கோயம்புத்தூரில் முத்துக்குமரன் கேமராஸ் அப்படின்ற கடையில் வாங்கினாங்க. கான்டாக்ட் நம்பர் நான் தரேன், வேணா போய் கேட்டு பாருங்கள். மார்க்கெட் ரேட்டோட கம்மியில் தான் விலை வாங்கினேன். ஓகேங்களா? வெளியே வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு வந்து சேல் பண்ணுறாங்க. இவங்க வந்து விலை கம்மியில் வந்து தராங்க. கால் பண்ணி விசாரிச்சு வாங்கிங்க. இந்த ட்ரோனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்களோட கமெண்ட்டை வந்து பதிவு பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரோனுங்க. இனிமேல் என்னோடய வீடியோலையும் சரி, பிஎம்டபிள்யூ ஃபேமிலியில் இதை பற்றி நிறைய வீடியோ வரும். ஓகேங்களா? அதை எல்லா மோடோட வீடியோ வந்து அதில் வரும். அதில் போய் நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக. அந்த சேனல் லிங்க் நான் கீழே தரேன். அப்படி இல்லாட்டி சேனலை யூடியூப்பில் போய்ட்டு பிஎம்டபிள்யூ ஃபேமிலின்னு போட்டு பாருங்கள், அதில் கூட வரும், ஃபுல் வீடியோ வரும், போய் பார்க்கலாம். அருமையான ட்ரோனுங்க. தாராளமாக இதை வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். விலை கம்மியில் உள்ள ட்ரோனு இதான் மார்க்கெட்டில். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.